بسم الله الرحمن الرحيم.
இந்த தனி மனிதனை கடவுளாக்குவது, இறந்து போனவர்களுக்கு சக்தி இருக்குன்னு சொல்றது, இப்படி எல்லாம் செய்யக்கூடியவர்கள் வேறு சில குர்ஆன்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து சில ஆதாரங்களை எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரியான ஆதாரங்கள் ஒவ்வொன்றா நீங்க தெரிந்து கொண்டீர்களே ஆனால் அவங்க சொல்லக்கூடிய அர்த்தத்தில் அது இருக்குதா அல்லது இவங்க வந்து திசை திருப்பிட்டு இருக்கிறாங்களா என்பதை நீங்களே விளங்கிக் கொள்ளலாம். எப்படி உதாரணம் காட்டுவாங்கன்னு கேட்டா, குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது. என்ன வசனம்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பத்ர் போர்ல என்ன செய்வாங்கன்னு கேட்டா, கொஞ்சம் மண்ணை கைப்பிடி மண் அள்ளி எதிரிகளை நோக்கி வீசுவார்கள். வீசினவுடனே அனைவருக்கும் அந்த மண்ணு வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி எல்லாரும் திரும்பி ஓட்டம் பிடிக்கிற அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்பட்டு போயிடும். அந்த ஒரு பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு முஸ்லிம்களுக்கு இறைவன் நெஞ்சிருவான், வெற்றியை கொடுத்துருவான். அப்ப இந்த சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். இந்த சம்பவத்தை வந்து குர்ஆன்ல சொல்லும் பொழுது எப்படி சொல்றான்னு கேட்டா, வமா ரமைத்த இது ரமைத்த உலாக்கின் அல்லாஹ் ரமா. நபியே, நீங்கள் எரிந்த போது மண்ணை வாரி, மண்ணா மணல், மணலை வாரி எடுத்து நீங்கள் எரிஞ்சீர்களே, நீங்கள் எரிந்த பொழுது நீங்கள் எரியவில்லை. அல்லாஹ் சொல்றான், ஒமா ரமைத்த இது ரமைத்த, நீர் எரிந்த போது நீர் எரியவில்லை, உலாக்கின் அல்லாஹ் ரமா, அல்லாஹ் தான் எரிந்தான் இப்படின்னு ஒரு வசனம் இருக்குதுங்க. மண்ணை வாரி எரிஞ்சது நீ தான், ஆனா நீ எரிஞ்ச போது நீ எரியல, நான் தான் எரிஞ்சேன் இப்படின்னு இருக்கா. புடிச்சுக்கிட்டாங்க பயங்கரமா. இதுல இருந்து என்ன விளங்குகிறது? அல்லாஹ் தான் ரசூல், ரசூல் தான் அல்லாஹ். ஏன்னா நீ எரிஞ்சது நான் தான் எரிஞ்சதுங்கிறான் அல்லாஹ். அப்ப ரசூல்லா எரிஞ்சதை வந்து அல்லாஹ் என்ன செய்யறான்? நான் தான் எரிஞ்சேன், ரெண்டு வேற வேற கிடையாது, நீ வேற நான் வேறங்கிறது கிடையாது, நான் செய்யறதெல்லாம் நீ செய்ய முடியும். அதுக்கு என்ன அர்த்தம்? நான் செய்வதெல்லாம் நீ செய்ய முடியும். இந்த மாதிரி இதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு அர்த்தத்தை கொடுத்து என்ன செய்யறாங்க பார்த்தீர்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் என்ன வார்த்தையை சொல்றான்? ஒமா ரமைத்த இது ரமைத்த. இதான் பயங்கரமான ஆதாரம் இவர்களுக்கு. அதாவது நபிமார்களுக்கு, அது நபிக்கு தான் இது இருக்குது, நபிக்கு இருக்குன்னு சொல்லிவிட்டு உலகத்துல மட்டும் பேர் கொண்டு வந்துருவாங்க வழக்கம் போல. நபிக்கு தான் அப்படி சொன்னா நல்லா சொல்லி காட்டுறான். நீ சொல்லக்கூடிய அவுலியாவும் அவுலியாங்கிறதுக்கு ஆதாரம் காட்டணும், நிரூபிக்கணும், அவருக்கு இந்த மாதிரி சக்தி இருக்கான், ரெண்டாவது அதுக்கு ஆதாரம் காட்டணும். ஆனால் இவங்க என்ன செய்வாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இருக்குங்கிற மாதிரி ஒன்றை நிரூபிச்சு விட்டு இதுல இருந்து என்ன தெரிகிறது? பெரியார்கள் மகான்களுக்கெல்லாம் இது மாதிரியான அல்லாஹ்வா ஆகிவிடுவார்கள், அல்லாஹ் செய்யறதெல்லாம் அவங்களுக்கு செய்ய முடியும் என்று இதை இறக்கிடுவாங்க கீழே. ஆதாரம் ரசூலுல்லாஹ்வுக்கு காட்டுவார்கள், அதுவும் பொருத்தமானதாக இருக்காது. காட்டிவிட்டு அந்த ஆதாரத்தினுடைய முடிவை அனைவருக்கும் பொருத்தி விடுவார்கள். அத்தனை கபருக்கும் கொண்டு போய் என்ன செய்வாங்க? பொருத்தி விடுவார்கள். இப்ப நீங்க என்ன சிந்திக்கணும்?
நீங்கள் நீ எரிஞ்ச போது நீ எரியல, அல்லாஹ் நான் தான் எரிஞ்சேங்கிறான். இதுக்கு என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ் அல்லாஹ் ஒண்ணுன்னு அர்த்தமா? அந்த அர்த்தம் சொல்றதா இருந்தா இதை ரசூலுல்லாஹ்க்கு மட்டும் சொல்லக்கூடாது. ஏன்? இது பாதி முன்னாடியிலிருந்து வாசிக்கணும். அந்த வசனத்தை ஆதாரம் காட்டுறதா இருந்தா முன்னாடியிலிருந்து வாசிச்சோம்னு சொன்னா பழம் தப்துலூகும் சஹாபாக்களை பார்த்து சொன்னா, இது முந்தி நான் வாசிக்கிறேன் ஆரம்பத்துல இந்த ஒமாரமைத்தன்னு ஆரம்பிப்பாங்க. நீங்க என்ன செய்யணும்னா ஒமாரமைத்து இருக்கட்டும், முன்னாடியில இருந்து வாசிக்கிட்டு ஒமாரமைத்தக்குவா. இந்த ஒமாரமைத்த இடையில வாசிக்காம அந்த ஆயத்தை கொஞ்சம் ஆரம்பத்திலிருந்து வாசிட்டு வா அப்படின்னு கேட்டீங்கனாலேயே சாய வெளுத்து போயிடும். அது எப்படி அல்லாஹ் சொல்றான்? பழம் தப்துலூகும். இது சஹாபாக்கள் பன்மையா கேட்கிறான். சஹாபாக்களே, முஸ்லிம்களே, மூமின்களே, போர்க்களத்திலே அவர்களை நீங்கள் கொல்லவில்லை, வலாக்கின் அல்லாஹ் கத்தலஹும், அல்லாஹ் தான் அவர்களை கொன்றான். ஆரம்பம் இப்படி வருது. ரசூலுல்லாஹ் மட்டும் அல்லாஹ் பார்க்கறான் பாருங்க, அனைவரையும் இப்ப அல்லாஹ் வாக்கியாச்சு. அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறான்? பழம் தக்துலூஹும், நீங்க களத்துல இறங்கி போர்க்களத்துல வெட்டி குவித்தீங்களே, நீங்க செய்யவில்லை. வலாக்கின் அல்லாஹ் கத்தலஹும், அல்லாஹ் தான் அவர்களை கொன்றான். இது என்ன விளங்குகிறது? கொன்றது சஹாபாக்கள் தான், போர்க்களத்துல போரிட்டது சஹாபாக்கள், கையில வாளை வச்சிருந்தது அவங்க தான், வெட்டுனது அவங்க தான். அல்லாஹ் என்ன செய்யறான்? இல்ல, நீங்கள் வெட்டவில்லை, நீங்கள் கொன்றீர்களே, நீங்கள் கொல்லவில்லை, வலாக்கின் அல்லாஹ் கத்தலஹும், அல்லாஹ் தான் அவர்களை கொன்றான் அப்படின்னு சொன்னா இதுக்கு அதே அர்த்தம் கொடுக்கணும்ல. அப்ப சஹாபாக்கள் எல்லாம் அல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய கை மட்டும் அல்லாஹ்வுடைய கையாவல, சஹாபாக்களுடைய கையில அல்லாஹ்வுடைய கையா போச்சு. அவங்க வெட்டினது அவங்க வெட்டலங்கிறான் அல்லாஹ். நீங்களா வெட்டினிய, நீங்க வெட்டின நான்ல வெட்டினேன் அப்படிங்கிறான். நீங்கள் வெட்டிய போது நீங்கள் வெட்டல, நான் தான் வெட்டினேன்னு இந்த இடத்துல சொன்னான் அல்லாஹ். ஒட்டுமொத்த சஹாபாக்களுக்கு சொல்லிட்டு தான் ஒருமையா ரசூலுல்லாஹ்வுக்கு அடுத்து சொல்றான், ஓமாரமைத்த இதரமைத்த, நீ மண்ணள்ளி வீசிய போது நீ வீசுற, நான் தான் வீசினேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இது எதுக்கு சொல்றான்? இப்படி சொல்லக்கூடியவர்கள் அனைவரையும் அல்லாஹ் வாக்கணும். இப்படி வாதம் செய்யக்கூடியவங்களா இருந்த ஒமாரமைத்த இதரமைத்த என்ற இந்த சொல்லை வைத்துக் கொண்டு, நீர் எரிந்த போது நீ எரியல, நான் தான் எரிஞ்சேன் என்கிற இந்த வார்த்தையை வைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய எல்லா சக்தியும் பெற்றவர்களாக இருந்தார்கள் என்று இவர்கள் வாதிடுவார்களேயானால், அதே மாதிரி தானே மற்ற சஹாபாக்களுக்கும் அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய எல்லா சக்தியும் இருந்தது என்று இவர்கள் சொல்லணுமா இல்லையா? அப்படி சொல்ல மாட்டாங்க. என்ன இது எடுக்கவே மாட்டாங்க. அவங்க ஆரம்பமே பாதியில இருந்து ஆரம்பிப்பாங்க. ஒமா ரமைத்தவோட தான் டாபிக் ஆரம்பிப்பாங்க. இதை நம்ம விளங்கி கொள்ளணும். அடுத்து என்னன்னு கேட்டா, அப்ப இதுல வந்து அல்லாஹ் தான் ரசூலு, ரசூல் தான் அல்லாஹ், சஹாபாக்கள் தான் அல்லான்னு நீங்க சொல்றபடி வச்சுக்கிட்டோம்னா, அப்ப பத்ர் போர்ல கொல்லப்பட்டாங்களே அதுக்கு அப்படி சொல்லணும்ல. செத்தது நீ சாவல அல்லாஹ் செத்தான்னு சொல்லணும்ல. அவங்க தான் அல்லான்னு சொன்னா அப்ப செத்தது யாரப்பா? பத்ர் போர்ல கொல்லப்பட்டாங்கல்லப்பா, உஹது போர்ல கொல்லப்பட்டாங்களா இல்லையா? அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுக்கு வெட்டி ரத்தம்